கந்தரநுபூதி பாடல் ஆறு. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்தம் அரும்பு மதோ, பணியா என வள்ளி பதம் பணியும் தணியா அதிமோக தயாபரனே. திணியான மனோசிலை மீது, மிகவும் கடினமான மனமாகிய கல்லின் மீது, உனது தாள் உனது திருவடியானது படும்போது, அணியார் அரவிந்தம் அது அரும்புமதோ, அழகு மிகுந்த தாமரை மலருவது என்ன ஆச்சரியமா? பணியா என எனக்கு இடும் கட்டளை எவையென வினவி வள்ளி பதம் பணியும் வள்ளி பிராட்டியின் திருவடிகளை வணங்குகின்ற தணியா குன்றாத அதிமோக மிகுந்த காதல் கொண்டுள்ள தயாபரனே கருணை கடவுளே, என்ன சேவை செய்ய வேண்டுமென வினவி வள்ளி பிராட்டியின் திருவடிகளை வணங்கும் குன்றாத பெருங்காதலையுடைய கருணாமூர்த்தியே, தவம் சற்றும் இல்லாத என்னுடைய பாறை போன்ற மனதில் உன்னுடைய கருணையினால்தான் உனது திருவடி தாமரையினால் என்னுள் ஒளி வீசுகிறது. தகுதியே இல்லாத என்னை ஆட்கொண்டானே கருணைக்கடலே முருகா முருகா முருகா. கந்தரநுபூதி பாடல் ஏழு. கெடுவாய் மனனே கதிகள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய், சுடுவாய் நடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. கெடுவாய் மனனே, ஏ மனமே, நீ கெட்டு வீணே ஒளிகின்றாய். கதிகேள், நீ உய்யும் வழியை கூறுகின்றேன் கேட்பாயாக. கரவாது இடுவாய், இரப்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தானம் செய்வாயாக. வடிவேல் இறைதாள் நினைவாய், வேலாயுதக் கடவுளின் திருவடிகளை நினைந்து தியானிப்பாயாக. நெடுவேதனை நீண்ட பிறவித் துன்பத்தை தூள்படவே சுடுவாய், பொடிப்பொடியாக்கி ஞான அக்கினியால் சுட்டு எரிப்பாயாக. வினை யாவையும் விடுவாய் விடுவாய், வினைகள் யாவற்றையும் விட்டு விடுவாயாக. அதாவது நம்மிடம் வரும் எளியவர்களை முருகனின் சொரூபமாகவே நாம் கருத வேண்டும். நமக்கு எல்லாம் கொடுத்த முருகன் நம்மிடமே வந்து திருப்பி அவைகளை கேட்கின்றான் என்ற மனோபாவத்துடன் தான தர்மங்களை செய்தால் எந்த வினையும் நம்மை கட்டுப்படுத்தாது. தீவினைகளை செய்யாமல் விட்டுவிட்டு நல்வினைகளை செய்யும் போது அவற்றின் பலனை எதிர்பார்ப்பதையும் விட்டுவிடு. ஏனெனில் இரும்புச் சங்கிலியானாலும் தங்கச் சங்கிலியானாலும் விலங்கு விலங்குதான். வினைகளை விட்டு விடுவதால் நெடுவேதனையாகிய பிறவி நோய் அகலும். கந்த கடவுளின் திருவடிகளை தியானிப்பதனால் மனம் ஒருமைப்படும். அதனால் பிறவி அழிந்து நற்கதி கிடைக்கும். கந்தரநுபூதி பாடல் எட்டு. அமரும்பதிகளகமாமெனும் இப்பிமரம் கடமை பொருள் பேசியவா, குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொரு தானவ நாசகனே.
அமரும் பதி நான் பிறந்த ஊர், கேள் உறவினர்கள், அகம் ஆம் நான் தான் எனப்படும் இப்பிமரம் கெட இந்த மயக்கம் அறிவு பிரமை கெட்டு ஒழிய மெய்ப்பொருள் பேசியவா மெய்ப்பொருள் பேசியது என்ன ஆச்சரியம். குமரன் குமரக்கடவுள், கிரிராசகுமாரி மகன் மலையரசனது மகளான பார்வதியின் புதல்வன், சமரம் பொரு தானவ நாசகனே போருக்கு வந்த சூரர்களை அழித்தவனே. தாம் வசிக்கும் ஊர் சுற்றம் சரீரம் இல்லம் என்கிற பிரமையொழிய மெய்ப்பொருளை உபதேசித்த ஆச்சரியத்தை எப்படி சொல்வேன்? உபதேசம் செய்த குருநாதரே என்றும் இளையோன். நிலையான தன்மையுடையவராலேயே நிலையான பொருளை உணர்த்த முடியும். குமரன் என்ற வார்த்தைக்கு எப்பொழுதும் நிலையானவன் என கூறப்படும். அருவப்பொருள் உருவமாக வந்தால் உபதேசம் செய்ய முடியும். ஆதலால் தான் பார்வதியின் மைந்தனே என்கிறார். மும்மலச் சொரூபமான சூரனை அழித்தவனே நமது மலங்களையும் அழிக்க வல்லவன். ஆகவேதான் மெய்ப்பொருளாக இருப்பவரும் கருணையினால் உருவத் திருமேனி கொண்டவரும் மும்மலச் சூரனை அழித்தவருமாகிய முருகன் தனக்கு உபதேசித்து அருளியதால் தன்னை பற்றி இருந்த ஊர் சுற்றம் சரீரம் என்கிற மாயை தெளியப் பெற்றேன் என்கிறார். இது விந்தை. ஏனெனில் அனாதியான ஆன்மாவை பற்றி இருக்கும் மாயை ஒழிவதென்றால் அது சொல்லொணாத ஆச்சரியம் அல்லவா? செம்பில் இயல்பாகவே இருக்கும் களிம்பு தானாக நீங்குவது போல் மாயையிலிருந்து தெளிவு பெற்றேன் என்கிறார் அருணகிரிநாதர். கந்தர் அனுபூதி பாடல் ஒன்பது. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல் படும் பரிசென்றொழிவேன், தட்டூடறவேல் சயிலத்தெறியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. மட்டு ஊர் குழல் தேன் சிந்தும் மலர்கள் அணிந்த கூந்தலை உடைய மங்கையர் பெண்களது மையல் வலைப்பட்டு மோக வலையில் அகப்பட்டு ஊசல் படும் பரிசு ஊஞ்சல் ஆடுவது போல் உள்ளம் ஆடுகின்ற தன்மையை என்று ஒழிவேன் எப்போது நீங்கப் பெறுவேன். தட்டு ஊடு அற தடைகள் இன்றி ஊடுருவிச் செல்லும்படி வேல் சைலத்து எறியும் வேலாயுதத்தை கிரவுஞ்ச மலையின் மீது ஏவிய நிட்டூர அழித்தவனே நிராகுல துன்பம் இல்லாதவனே நிர்பயனே பயமற்றவனே. அதாவது சூரசம்காரமாகிய மும்மல நாசத்திற்கு முன் மாய சொரூபமாக கிரௌஞ்சம் அளிக்கப்பட்டது. அதுபோல் ஆன்ம முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கின்ற தேன் சிந்து மலர்கள் அணிந்த பெண்கள் மீதுள்ள காதல் எனும் ஆசையை அதன் வலையில் சிக்கி ஊஞ்சல் போல் அலையும் இயல்பை என்று விடப்பெறுவேன். எப்போது நான் விட்டு அதிலிருந்து நீங்குவேன்? என்றும் துன்பமும் பயமும் அற்றவனே முருகப்பெருமானே எனக்கு அருள்வாயாக. கந்தர் அனுபூதி பாடல் பத்து. கார்மாமிசை காலன் வரில் கலபத்தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய், தார்மார்வ வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே.
கார் மா மிசை கரிய எருமையின் மீது, காலன் வரில் காலன் வரும்போது, காலன் என்பது யமன் எமன், கலபத்து ஏர் மாமிசை வந்து அழகிய தோகையுடைய மயில் வாகனத்தில் எழுந்தருளி, எதிரப்படுவாய் அடியேனுக்கு எதிரே வந்தருள்வாயாக. தார் மார்ப மலர் மாலை அணிந்த திருமார்பினை உடையவனே, வலாரி தலாரி எனும் வலன் என்ற அசுரனை அழித்து இந்திரனுடைய பொன்னுலகை மீட்டெடுத்த, சூர்மா மடியத்தொடு சூரனாகிய மாமரம் அழியும்படி செலுத்திய வேலவனே வேலாயுதக் கடவுளே. மாலை திகழும் திருமார்பையுடையவனே, வலன் என்கின்ற அசுரனை வென்று இந்திரனின் வாசஸ்தலமாகிய அமராவதிக்குப் பகைவனாகிய சூரபத்மன் என்கிற அசுரன் அழிந்து போக வேலைப் பிரயோகித்தவனே. கரிய நிறத்தையுடைய எருமை வாகனத்தில் ஏறிவரும் எமன் எனது உயிரைக் கொள்ளை கொள்ள வந்தால் அக்கணமே தோகையுடைய அழகிய குதிரையாகிய மயில் வாகனத்தில் வந்து தோன்றி என்னை காத்து அருள வர வேண்டும்..